ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாக்க இம்மாத்திரம் கருணை வைத்த, பாத்திரமாக்க இம்மாத்திரம் கருணை வைத்த பார்த்திபனை யூத கோத்திரனை என்றும் ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே.
இன்னைக்கு என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை தானே? சரி, இவங்களும் சர்ச்சைக்கு விட்டு போக. மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? சரி சரி. பைபிள் வசனம்லாம் தெரியுமா? ஒரு பாட்டு, ஏதாவது பாட்டு பாடலாமா? என்ன பாட்டு தெரியும் உங்களுக்கு? உம்மை நம்பி வந்தேன் பாடலாமா? ஆ, சத்தமா பாடலாமா? ஆ, சரி. உம்மை நம்பி வந்தேன்.
சரி, வெரி குட். ரொம்ப சூப்பரா பண்ணி கை தட்டிடலாமா? ரொம்ப அழகா பாடுறீங்க, அப்படிதானே? சரி, இனி யார அங்க பாத்திருக்கீங்க? அங்க இருந்து யாரும் வந்திருக்கா? திருநெல்வேலியில இருந்து யாரெல்லாம் வந்திருக்கா? நீங்க ஒரு ஆள், நீங்க ரெண்டு பேர் தானே
அன்பின் இல்லத்துல இருந்து அந்த அன்பின் இல்லம்ல இருந்து இந்த அன்பின் இல்லத்துக்கு வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்களா? அங்க இனி பாத்திருக்கீங்களா? ஞாபகம் இருக்கா?
பார்க்கல, நான் பார்த்தது இல்லை.
நீங்க பார்த்தது இல்ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அங்க நாங்க வந்திருக்கோம், அப்படிதானே? சரி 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 சரி. உங்களுக்கு சீக்கிரமாவே ஆண்டவர் நல்லா சுகம் கொடுத்து நீங்க நல்லபடியா என்ன செய்யணும், வீட்டுக்கு போய் சேரணும், அப்படிதானே? அதனால கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வாரு. சீக்கிரம் என்ன செய்யலாம், நீங்க குணமாகி உங்க அவங்க அவங்க குடும்பத்தோட போய் என்ன செய்திடலாம், சேர்ந்துடலாம். உங்களுக்காண்டி நாங்க கட்டாயம் என்ன செய்றோம், ஜெபம் பண்ணுவோம். நாங்க அடிக்கடி வந்து என்ன செய்றோம், பாக்குறோம். அடுத்தால ஒரு டைம் எங்க சர்ச்சில் இருந்து வரோம்னா சர்ச்சில் உள்ள ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு உங்களை பார்க்க வரோம், சரியா? யாரெல்லாம் ஆசைப்படுறா எங்க சர்ச்சுக்கு ஒரு நாள் வரீங்களா? நீங்க வந்தீங்களா? எல்லாரும் வரீங்களா? சரி, நாங்க ஒரு நாள் வரோம்னா உங்களை பாக்குறதுக்கு நாங்க எங்க சர்ச்சில் உள்ள ஆட்கள்லாம் கூட்டிட்டு வந்து நம்ம எல்லாரும் என்ன செய்யலாம், ஒரு இதே மாதிரி நல்ல பாட்டு பாடி ஜெபம் பண்ணி சந்தோஷமா என்ன செய்யலாம், இருக்கலாம், சரியா? சரி, உங்களுக்காண்டி ஒரு ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் சீக்கிரமாவே உங்களுக்கு நல்ல சுகம் கொடுக்கணும், சரியா? சரி, ஜெபம் பண்ணுவோமா? சரி, ஜெபம். கிருபை நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவர் தாமே உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னவரே, பலவீனமாய் இருக்கிற அருமையான இந்த பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே தர சுவாமி. தேவன் தாமே இவர்களுக்கு பரிபூர்ண சுகம் கொடுக்க வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, பலவிதமான சூழ்நிலைகளிலே பலவிதமான பிரச்சனைகள் நிமித்தமாக அருமையான பிள்ளைகள் கர்த்தாவே இப்படிப்பட்ட ஒரு சூழலுக்குள்ளாக அவர்கள் இன்னல்களுக்குள்ளாக உள்ளாகியிருக்கிறார்கள்.
ஆண்டவர் தாமே எல்லாவற்றையும் நீர் மாற்றி அருமையான பிள்ளைகளுக்கு விரைவாய் நீர் நல்ல சுகம் கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அருமையான பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, நல்ல சுகத்தை பலத்தை கொடுங்க, நல்ல சுகம் பெற்று விரைவாய் குடும்பத்தினரோடு சென்று சேர்ந்து மகிழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த தேவன் உதவி செய்கிறார். இங்கே பணியாற்றுகிற எல்லா ஊழியர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். இதற்காக பிரயாசப்படுகிற, உழைக்கிற, ஜெபிக்கிற, கொடுக்கிற எல்லா பிள்ளைகளையும் உடைய கரத்தில் தருகிறோம். ஆண்டவர் தாமே எல்லாவற்றையும் ஆசீர்வதியும், உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாய் பிள்ளைகளோடு கூட இருந்து நீர் நடத்தும். இயேசு மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யம் நம் அனைவரோடும் கூட விசேஷமாய் அருமையான இந்த இல்லத்திலே தங்கியிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் கூட என்றும் தங்கியிருப்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அப்படியே உட்காருங்க. தம்பி, எங்க தம்பிக்கு பிறந்த நாள். உங்களுக்கு பிறந்த நாள் பாட்டு தெரியுமா? பாட தெரியுமா? பாடுவீங்களா? ஹாப்பி பர்த்டே பாடுவீங்களா? அப்படியா? எல்லாருக்கும் பாட தெரியுமா? சூப்பர். அப்ப தம்பியை வச்சு நீ பாடிடலாமா? ஹாப்பி பர்த்டே பாடுவீங்களா? எங்க தம்பிக்கு பிறந்த நாள். உங்களுக்கு பிறந்த நாள் பாட்டு தெரியுமா? பாட தெரியுமா? பாடுவீங்களா? ஹாப்பி பர்த்டே பாடுவீங்களா? அப்படியா? எல்லாருக்கும் பாட தெரியுமா? சூப்பர். அப்ப தம்பியை வச்சு நீ பாடிடலாமா? ஹாப்பி பர்த்டே பாடுவீங்களா? எனக்கு வந்து இவன் எத்தனை படிக்கிறான்னா 8ஆம் கிளாஸ் படிக்கிறான். சரியா? இப்ப வந்து 8ஆம் கிளாஸ் படிக்கிறான். 13 வயசு முடிஞ்சு 14 வயசு பிறந்திருக்கு. சரியா? அந்த பிறந்த நாளை உங்களோட கூட கொண்டாடணும்னு சொல்லி இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கோம், உங்க வந்திருக்கோம். ஜெஸ்வின், தம்பி பேர் என்னது? ஜெஸ்வின். பாடலாமா? Ready. Happy
Happy long life to
May God bless you, dear. May God bless you, dear. May God bless you, dear Jasmine. May God bless you, dear. Super, ரொம்ப அழகா பாடுறீங்களே. நல்லா இருக்கு, நல்லா பாடுறீங்க. சூப்பர். அப்படியே வாங்கி.
ஆத்துமமே, என் முழு உள்ளமே, உன் ஆண்டவரை தொழுதேத்து. இந்நாள் வரை அன்பு வைத்த ஆதரித்த உன்னாண்டவரை தொழுதேத்து. போற்றிடும் வானோர் பூதலத்துள்ளோர் சாற்றுதற்கரிய தன்மையுள்ள, போற்றிடும் வானோர் பூதலத்துள்ளோர் சாற்றுதற்கரிய தன்மையுள்ள ஆண்டவரை தொழுதேத்து. இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன்னாண்டவரை தொழுதேத்து. தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமுன் தோன்றி ஒழியாத, தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமுன் தோன்றி ஒழியாத ஆண்டவரை தொழுதேத்து. இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன்னாண்டவரை தொழுதேத்து. தினம் தினம் உலகில் நீ செய் பலவான வினை பொறுத்தருளும் மேலான, தினம் தினம் உலகில் நீ செய் பலவான வினை பொறுத்தருளும் மேலான ஆண்டவரை தொழுதேத்து. இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன்னாண்டவரை தொழுதேத்து.
வாதை நோய் துன்பம் மாற்றி அனந்த ஓதரும் தயை செய்துயிர் தந்த. வாதை நோய் துன்பம் மாற்றி அனந்த ஓதரும் தயை செய்துயிர் தந்த. ஆண்டவரை தொழுதேத்து இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து. துதி மிகுந்தேர தோத்தரி தினமே இதயமே உள்ளமே என் மனமே. துதி மிகுந்தேர தோத்தரி தினமே இதயமே உள்ளமே என் மனமே. ஆண்டவரை தொழுதேத்து இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து. ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து.